எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த நிறைய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அட்டகர்மங்களில் முதல் நிலை என்று சொல்லக்கூடிய வசியத்தை பற்றியும், அந்த வசியத்தை செய்து நமக்கு விருப்பமான மனிதர்களை எப்படி நம்முடன் ஈர்த்து கொள்வது அப்படிங்கிறத பற்றினும் நாம் வீடியோக்களை பதிவேற்றம் செஞ்சிட்டு இருக்கோம். நிறைய மக்கள் பயன்படுத்தி பார்த்து பயன் அடைஞ்சதாக சொல்லியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க மனுசக்தியை பயன்படுத்தி மட்டுமே செய்யக்கூடியது, தாந்திரீகத்தை மட்டுமே பயன்படுத்தி செய்யக்கூடியது என்பதனால் அனைவரும் செய்யலாம். இது ஒருபோதும் தீய வேலைகளுக்கு உங்களுக்கு பயன்படாது, நல்ல காரியங்களுக்கு பயன்படும். அதே மாதிரி சுபமான பலன்களையே கொடுக்கும். முதல்ல இந்த வசியம் என்பதை பற்றின தவறான கருத்துக்கள் உங்களுடைய மனதில் இருந்து அதை நீக்கிடணும். நம்ம கோயிலுக்கு போகிறோம், இறைவனை வணங்குறோம், அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வகையான வசியம்தான். இறைவனை நாம் வசீகரிக்கிறோம். ஸோ இந்த வசியத்தில், தெய்வ வசியத்தில் இருந்து சாதாரண இந்த பூச்சி, புழு, சின்ன சின்ன மிருகங்கள் ஆகியவற்றை கூட வசியம் செய்வது எப்படிங்கிற முறைகள், சூட்சமங்கள் சித்தர்களால் அப்பொழுதே கூறப்பட்டது. ஸோ வசியம் என்பது காமனான ஒரு மாந்திரீகத்தின் பகுதி என்பதை மறந்து விடாதீங்க. இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த வசியம் மனிதர்களே வசீகரிக்கிற திறனினை பெற்றது. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் இந்த வசிய முறையை பயன்படுத்தி கண்டிப்பாலும் உங்களால் வசீகரிக்க முடியும். உங்களின் மீது வெறுப்பான மனநிலையை கொண்ட மனிதர்கள், இப்போ பேசுறதில்ல, வெறுத்து போயிட்டாங்க, சண்டை போட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிற எத்தனையோ பேர் நாம் பார்க்க முடியுது. அப்படி வெறுப்பான மனநிலையை கொண்டு உங்களை விட்டு நீங்கி சென்ற மனிதர்களை உங்களோடு மறுபடியும் அழைத்து வந்து பேசுவதற்கும், அதே நேரத்தில் சத்ருக்கள், எதிரிகள் ஆகியவர்கள் உங்களை சுற்றி இருக்கிறார்கள், அவர்களால் உங்களுக்கு தொந்தரவு வருகிறது, பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் அந்த பிரச்சனையும் தொந்தரவுகளையும் நீக்கி சத்ருகளை நாசம் செய்யக்கூடிய அல்லது சத்ருக்கள் உங்களினுடைய பக்கமே வராமல் வைக்கக்கூடிய அளவிற்கு சிறப்பான பலனினை கொடுக்கக்கூடிய வசியமாகவும் இது பார்க்கப்படுகிறது. இந்த வசிய முறையாகப்பட்டது செய்வதற்கு என்ன தேவைன்னா கடுகு தேவை. இந்த கடுகை வைத்து தான் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். முதல்ல வீடுகளில், எல்லாரோட வீடுகள்லையும் கடுகு இருக்கும். எண்ணெயில் தாளிப்பதற்கு பயன்படும். அதை காட்டிலும் இந்த கடுகை ஏன் முன்னோர்கள் வைத்தார்கள் ஒரு வீட்டிலனா, எந்த வீட்டில் கடுகு இருக்கிறதோ அந்த வீட்டில் அதிகப்படியான திருஷ்டியின் பாதிப்பு அண்டாது.
வீட்டுக்கு வரக்கூடிய மக்கள் என்ன மாதிரியான மனநிலையில் வருவார்கள் என்பது தெரியாது. நல்ல மனநிலையில சில பேர் வரலாம், சிலர் தீய மனநிலையில இருக்கலாம். எல்லாருக்குமே காமனாக ஒரு சின்ன பொறாமைங்கிறது இருக்கத்தான் செய்யும், ஒருத்தர் மீது இன்னொருத்தருக்கு. அது ஆரோக்கியத்திலிருந்து அவங்களுடைய பணம் வரைக்கும் பொருந்தும். நல்லா ஆரோக்கியமாக இருந்துட்டாவே கண்ணு போட்டுருவாங்க. 50 வயசாச்சு எந்த நோயும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அடுத்த நாளே காய்ச்சல் வந்து படுத்துக்குவீங்க. அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் பார்த்தோம்னா திருஷ்டியோடு சம்மந்தப்பட்ட, திருஷ்டிங்கிறத விட நெகட்டிவ் வைப்ரேஷனோட சம்மந்தப்பட்டது. ஸோ அதை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் இந்த கடுகு அப்படிங்கிற பொருளை நம்மளுடைய முன்னோர்கள் கட்டாயம் இடம் பிடிக்கக்கூடிய வகையில் வச்சாங்க. இந்த கடுகை வச்சு தான் அந்த காலத்தில் சுற்றி போடுவாங்க. அதாவது கடுகு, வரமிளகாய் இதை கையில் வச்சுட்டு கொஞ்சோண்டு மண், காலை நம்மளுக்கு நார்மலாக வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மண் எடுத்துட்டு இந்த 3 பொருளையும் நபர்களை வீட்டுக்கு வெளியில் கிழக்கு பார்த்து நிற்க வச்சு அவங்கள 3 முறை தலையை சுற்றி போயிட்டு நெருப்பில் போடுவாங்க. இது இன்றளவும் கிராமங்களிலே எடுக்கக்கூடிய திருஷ்டி கழிப்பு முறை. இது பண்ணுறதுனால உடலில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே நீங்கி உடல் வந்து நல்லா பாசிட்டிவ் மோடுக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த அளவுக்கும் செய்கிறாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங் மாறிடுச்சு. எலுமிச்சங்காய் அறுத்து போடுறாங்க, தேங்காய் உடைக்கிறாங்க, பூசணிக்காய் வரைக்கும் சுற்றி போடுற பழக்கம் வந்துருச்சு. இது சிம்பிளானது பட் எஃபெக்ட் ஆனது. சரி, இப்போது மனிதர்களை வசியம் சேர்த்து அந்த கடுகு எப்படி பயன்படுதுன்னு நான் சொல்லிடுறேன். கடுகு கொஞ்சமாக எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு, அதாவது கொஞ்சம் தான், ஒரு கை அளவுக்குலாம் நீங்கள் எடுக்கணுங்கிறதுல சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போதும். எடுத்துட்டு உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு மூடிட்டு நீங்கள் வீட்லேயே அதை செய்யலாம். கிழக்கு பார்த்து உக்காந்திக்கணும். ஒரு பலகையின் மீது உக்காந்திக்கணும், அல்லது தரையில் ஒரு துணியை போட்டு அந்த துணி மேலே உக்காந்திக்கணும். நீங்கள் கிழக்கு பார்த்து அமரணும். எப்பயுமே கிழக்கு கிழக்குன்னு வசியத்துக்கு நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, கிழக்கு என்பது வசிய திசை. 8 திசை 8 வேலைகளுக்கு யூஸ் ஆகுது. இதில் கிழக்கு திசை என்பது வசியத்திற்கு யூஸ் ஆகுது. ஸோ தெய்வங்களை வணங்கும் போதும் சரி, சுப நிகழ்வுகள் நடைபெறும் போதும் சரி, கிழக்கு பார்த்து நாம் செய்வோம். ஏன்னா நல்ல தேவதைகள்லாம் வசியமாகணும், நல்லது வசியமாகணுங்கிறதுக்காக தான் கிழக்கு திசையை நாம் சூஸ் பண்ணுறோம். ஏன் அதை நான் சொல்கிறேன், இந்த வசியங்கிறது ஆதியிலிருந்தே யூஸ் ஆகிட்டு இருக்குதுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் உட்காந்துக்கணும். சிவப்பு நிற வஸ்திரத்தை உடுத்திக்கணும், சிவப்பு நிற துணி. அதுவும் ஏன்னா சிகப்புங்கிறது வசிய நிறம்.
உங்களுக்கு வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்குற நிறம் அப்படிங்கிறதுனால சிகப்பு துணியை உடுத்திக்கோங்க. குங்குமத்தை நெத்தியில் வச்சுக்கலாம், நல்லது. இன்னும் ஸ்பெஷலாக இருக்குன்னா ருத்ராட்ச மாலையை நீங்கள் ஜபத்துக்காக பயன்படுத்தலாம். அப்படியே உங்களோட கையில் வச்சுட்டு, அதாவது வலது கையில் கடுகை வச்சுட்டு இடது கையில் ருத்ராட்ச மாலையை வச்சுட்டு நீங்கள் ஜபம் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, கண்களை மூடிட்டு ஓம் நம சிவாயாங்கிற மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். அப்படி பண்ணிட்டு நீங்கள் எந்த நபர் உங்களுக்கு வசீகரணம் ஆகணுமோ, அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவர்கள் வசீகரணம் ஆகணும்னா அவங்களுடைய உருவத்தை உங்களுடைய புருவ மத்தியில் பதிய வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் பதிய வச்சு அவர்கள் உங்களோடு வந்து சேருவது போலவும் பேசுவது போலவும் பழகுவது போலவும் இமேஜினேஷன் செய்து கொள்ளுங்கள். அதாவது ஆங்கிலத்தில் காட்சி, அதாவது பார்த்தீங்கன்னா தமிழில் காட்சிப்படுத்துதல்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் இமேஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே செவி வழியாக கேட்டிங்கன்னா உங்களால் உணர முடியாது, அனுபவிக்க முடியாது. ஒன்று நேரடியாக போய் கற்றுக்கணும், இல்லைன்னா காட்சிப்படுத்தணும். அதாவது உங்களுக்கு டிவி போட்டு சொல்லித்தரணும். ஸோ பார்வைக்கு தான் சக்தி அதிகம், அப்புறம் தான் காதுக்கு. ஸோ நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். உங்களுடைய இமேஜின் பவர் பிரபஞ்ச ஆற்றலோடு கலந்து அவர்கள் உங்களை வந்து அடைவார்கள். இது ஒரு 15 நிமிடங்கள்லேருந்து 20 நிமிடங்கள் செய்யலாம். கையில் ருத்ராட்ச மாலை வச்சுக்கலாம். அது இல்லைன்னா ஸ்படிக மாலை வச்சுக்கலாம். அது இல்லைனாலும் பரவாயில்ல, விட்டுடுங்க. மாலையே இல்லைனாலும் விட்டுடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே உக்காந்துட்டு நீங்கள் நார்மலாக ஒரு 15லேருந்து 20 நிமிடங்கள் தியானம். இப்படி செய்த பிறகு அந்த கடுகை நெருப்பில் போட்டுறணும். சாதாரணமாக சாம்பிராணி தூபத்தில் கறிக்கட்டை வச்சுருந்தாலும் அதில் கூட போட்டுருங்க, சரிங்களா? இல்லைன்னா அடுப்பு எரிஞ்சிருந்தால் அடுப்பில் போட்டுருங்க. சுத்தமாக இருக்கும். இந்த பிளாஸ்டிக்லாம் போட்டு எரிச்சா அதில் போய் போட்டணும்னா சொல்லக்கூடாது. நல்லா நீட்டாக இருக்கிற அக்னியில் போய் போட்டுருங்க. அதாவது நெருப்புக்கு சுத்த அசுத்தமே கிடையாது. இருந்தாலும் சுத்தமாக ஓரளவுக்கு இதை பிளாஸ்டிக் எரிச்சிக்கிட்டு இருக்கிற நெருப்பெல்லாம் போய் போடக்கூடாது. நீட்டாக போய் போட்டுருங்க. அந்த கடுகு படபட படபடன்னு வெடிக்கும். இது தொடர்ந்து 7 நாள் செய்யணும். காலையில் செய்யுங்க பிரம்ம முகூர்த்தத்தில். அதை நீங்கள் தவற விட்டால் மாலை 6 மணிக்கு மேலே செய்யுங்க. இது 7 நாள் தொடர்ச்சியாக செய்யணும். இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் 7 நாளைக்குள் நீங்கள் எந்த நபரை வசீகரிக்க வேண்டும் என நினைத்தீர்களோ அந்த நபர் உங்களுக்கு வசீகரணம் ஆவார். உங்களோடு வந்து பழகுவார், பேசுவார், இணக்கமாக இருப்பார். உங்களுடைய சொல்படி அவர் கேட்பார். நன்மைக்கு மட்டுமே, இதில் தீமைங்கிற வேலையே இல்லை. உங்கள் மேலே ஒரு பாசிட்டிவ் ஒரு பாசிட்டிவ் எண்ணங்கள், ஒரு தாட் உருவாகும். மற்றபடி இதில் வேற ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு சுபமான பலன்களே நிச்சயம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள், நல்ல பலனை அடைந்துடுங்க. நன்றி, வணக்கம்.